ராமநாதபுரம் மாவட்டத்தில் கட்டைப்பையில் வைத்து சுமார் ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் ஹவாலா பணத்தை கைமாற்றிய ஜுவல்லரி கடை உரிமையாளர் உட்பட மூன்று பேர் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். வாரா வாரம் கைமாறும் பெருந்தொகை குறித்த பின்னணி என்ன?
மாநிலம் முழுவதும் கள்ளச்சாராய வேட்டையில் இறங்கியுள்ள மதுவிலக்கு போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே காந்திநகர் சோதனைச் சாவடியில் இரு மதுவிலக்கு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். கள்ளச்சாராயம் சிக்கும் என எதிர்பார்த்த போலீசாரின் கண்களுக்கு வேறு ஒரு கள்ளத்தனம் சிக்கியது. சோதனை சாவடி அருகே இரு கேடி பில்லாக்கள், ஒரு கட்டைப்பை மற்றும் ஒரு பேக் ஒன்றை கைமாற்றியுள்ளனர். அவர்கள் கோட்பேட் எல்லாம் சொல்லிக் கொண்டது போல் தெரிந்தது. இருவரையும் கோழி அமுக்குவது போல் அமுக்கி போலீசார் குத்த வைத்து நடத்திய விசாரணையில் இருவரும் இன்டர்நேஷனல் கேடி வேலை செய்திருக்கும் திடுக்கிடும் தகவல் தெரிய வந்தது. வைத்திருந்தது கட்டைப்பைதான் என்றாலும் உள்ளே சுமார் ஐம்பத்து மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை பதுக்கி வைத்து கைமாற்றி இருக்கிறார்கள் என்ற திடுக்கிடும் தகவல் தெரிய வந்து போலீசார் அதிர்ந்து போயினர். பிடிபட்ட பிரபாகரனையும் கவிதாசையும் அழைத்துச் சென்று எமனேஸ்வரம் போலீசாரிடம் பணத்துடன் ஒப்படைத்தனர் மதுவிலக்கு போலீசார். அவர்கள் ஃப்ரெஷ்ஷாக நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் இருவரும் பூ போல உண்மைகளை உதிர்த்தனர். கட்டை பையில் ஐம்பத்தி இரண்டு லட்சத்தை வைத்து எடுத்து வந்த பிரபாகரன் இளையான்குடியில் நகைக்கடை நடத்தி வருகிறார். வாரத்திற்கு ஒரு முறை கவிதாசிடம் கொத்து கொத்தாக பணத்தை கொடுத்து பரமக்குடியில் ஒரு சிலருக்கு பிரித்து கொடுக்கச் சொல்வதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வளவு அதிக தொகையை கைமாற்ற வங்கி பரிவர்த்தனையை தவிர்த்ததன் மூலம் இது ஹவாலா பணமாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வந்துள்ளனர் போலீசார். இந்த மோசடியில் மூன்றாவதாக இளையான்குடி புதூரைச் சேர்ந்த பன்னீர் என்பவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர்.
ஸோ இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து அத்தாரிட்டி வந்து நம்ம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட். ஸோ அவங்களுக்கு நம்ம ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் இன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ ஒரு டெப்யூட்டி டைரக்டர் தலைமையில் ஒரு டீம் வருவாங்க. வந்துட்டு அவங்க நெக்ஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷன் கேரி அவுட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கூட நம்ம டீமும் இருப்பாங்க. நம்ம டீம் என்கொயர் பண்ணி இது எங்கிருந்து வருது, சோர்ஸ் என்ன. இப்போது அவங்க பன்னீர் பிரபாகரன் கவிதாசன் சொன்ன அப்புறம் நம்ம பன்னீர் செக்யூர் பண்ணியிருக்கோம். பன்னீர் வந்து இளையாங்குடி சேர்ந்தவர். ஸோ பன்னீர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுக்கு சென்னையிலேருந்து அப்பப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், அது இன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ் பண்ணி இப்படி பண்ணுறாங்க அதையும் சொன்னாங்க. ஸோ அதையும் நம்ம இப்போது இனிமேல் தான் என்கொயரி பண்ண போகிறோம்.
இதில் வேறு யாருக்கேனும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.